சாந்தா மேடம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏவி சாந்தா மேடம், இவங்க ஆன்மீகத்துல நிறைய சேவைகள் மறைமுகமா செய்து கொண்டு வருகின்றார்கள். இவர்களுடைய அன்னதானம் மற்றும் கோவில் ஆன்மீகத்தை பற்றி சொல்வது, அது மட்டுமல்ல ஜோதிடம் அப்படின்றது அவங்களுக்கு அளவு கடந்த அன்பு பாசம் கொண்டவர். நிறைய ஜோதிட குருமார்கிட்ட படிச்சிட்டு இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட சாந்தா மேடம் அவர்களுக்கு ரெடியா ஸ்டார்ட் பண்ணு.
கொண்டு வருகிறார். வறுமையில் உள்ளவர்களை தேடி
இப்பொழுது வாழ்நாள் சாதனை விருதுக்கு பிறகு அப்படியே அடிப்படை மாணவர்கள் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. மீதி இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிருங்க இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம். ஏன்னா அடிப்படை மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தாந்திரிகம், ஆறு மாத தாந்திரிக பயிற்சி முடிச்சவங்க, அதுக்கு அடுத்தது முதுநிலை வகுப்பு ஸ்டெப் பை ஸ்டெப் பையா கொடுக்கப்படும். இதற்கு தயார் நிலையில் ஆகுமாறு நம்முடைய தேன்மொழி மேடம் அவர்கள், எங்க தனபாக்கி மேடம் இல்லைங்களா, ரெண்டு தேன்மொழி மேடமும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடிப்படையில் முன்னாடி வந்துருங்க. அடிப்படை மாணவர்கள் எல்லா பேட்சும் எல்லா பேட்ச் மாணவர்களும் முன்னாடி வந்துருங்க. இந்த பட்டமளிப்பு விழா முடிஞ்சதுக்கு பிறகு வந்து நம்முடைய ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆதிகால பரிகார வகுப்பினுடைய சிறப்பான தகவல். ஏன்னா ஐயா கிட்ட இப்போ ஒரு ஒரு தகவல் வாங்கினா பெரிய கஷ்டம். ஆனா அவரே விருப்பப்பட்டார்னா அள்ளி வீசுவார். அந்த மாரி ஒரு விஷயத்தை இன்னைக்கு அள்ளி வீச இருக்கின்றார். ஆகையால் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. அடிப்படை மாணவர்கள் அனைவரும் முன்னாடி வந்து உட்காருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா பழனி தங்கையா ரெடியா? ஆ ஒரு ஓகே ஓகே. வெளியே வந்து புத்தகம் சலுகை விலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை இன்னும் இரண்டு நாள் விழாவில் அந்த வாய்ப்பு எல்லாம் இருக்கிறது. நிறைய தாந்திரிக பொருட்கள், புத்தக கண்காட்சிகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றது. க்ளோஸ் பண்ணியாச்சா? ஏன் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க. நான் கூட ஏவி எதை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி சரி சரி, ரைட், மகிழ்ச்சி. இரவு கருத்தரங்க நிகழ்வுக்கு சுபமாரிமுத்தையா அவர்கள் அற்புதமான தகவல் கொடுக்க இருக்கின்றார். அதே மாதிரி நாளை இரவு கோல்டன் ரூல்ஸ்ல தங்கவணி ஐயா அவர்கள் நிறைய கருத்துகள் கொடுக்க இருக்கின்றார்கள். நாளைக்கு பொதுவுடமூர்த்தி ஐயா அவர்கள், ஏஎல்பி பொதுமுடமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கி மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது நாளை நிகழ்வுக்கு. இப்பொழுது ஏவி ஒளிபரப்பு ஸ்டார்ட்.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. திருமதி சாந்தா பசித்தோருக்கு உணவளிக்கும் வள்ளலாகவும் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் எளியவர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் அன்னதானம் வழங்கி மகத்தான சேவைகள் செய்து கொண்டு வருகிறார். வறுமையில் உள்ளவர்களை தேடிச் சென்று வஸ்திரங்கள் மற்றும் உதவிகள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். ஜோதிடத்தின் மேல் அளவு கடந்த ஆற்றல் மூலமாக தொடர்ந்து ஜோதிட பயிற்சி எடுத்து அதன் மூலமாக நிறைய மக்களுக்கு இலவச